இயேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, என் பாசமிகு இணையதள நண்பர்களே, இந்த காணொலி வழியாக உங்களை சந்திப்பதிலும் உங்களோடு சிறிய இறை செய்தியை பகிர்ந்து கொள்வதிலும் மிகுந்த மகிழ்ச்சியும் மன நிறைவும் அடைகிறேன். இன்றைக்கு நம்ம என்ன தலைப்பை குறித்து பேச போகிறோம் அப்படின்னு சொன்னால், what is the purpose of our life? நம்முடைய வாழ்க்கையினுடைய நோக்கம் என்ன? இதை குறித்து நீங்கள் கமெண்ட்ல கொடுங்க, அது மிகுந்த உதவியாக இருக்கிறது. செய்யுங்க. நம்ம வாழ்க்கையின் நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னால் நன்மை செய்வதுங்க. எந்த அளவுக்கு நன்மை செய்யணும்? எந்த அளவுக்கு நாம் கடவுளமிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிறோமோ அந்த அளவிற்கு நன்மை செய்தாக வேண்டும். ஒரு சிலர் மாதத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கிறாங்க. ஆனால் அவர்கள் மற்றவர்கள் பகிர்ந்து கொள்ளக்கூடிய விதத்தை பார்த்தா ரொம்ப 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 குறைவாக இருக்குது. சின்ன மனசு கொஞ்சம் வளர்ச்சி அடைந்தால் நல்லது. ஒருவேளை நம்ம நிறைய நன்மை செய்தால் நமக்கு என்னங்க பயன் கிடைக்கும்? There will be meaning in our life. There will be connection with the others. There will be enlightenment in our life. There will be fulfillment in our life. There will be spiritual elevation in our life. We can enter into the kingdom of God. We can sit close to the Lord. வாழ்க்கையில் ஒரு மன திருப்தி இருக்கும், ஒரு அர்த்தம் இருக்கும், ஒரு வளர்ச்சி இருக்கும், ஆன்மீக மறுமலர்ச்சி இருக்கும். இறையசுக்குள் நுழைய முடியும். இறுதியில் விண்ணகத்தை நாம் பரிசாக பெற்றுக்கொள்ள முடியுங்க. இந்த உலகத்தில் ரெண்டு விதமான மனிதர்கள் இருக்கிறாங்க. நிறைய நன்மை செய்பவர்கள், நிறைய தீமை செய்பவர்கள். தீமை செய்பவர்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்நெட்டில் தேடி பார்த்தா முதல் இடத்துல வரும் யார் தெரியுங்களா? அடால்ஃப் ஹிட்லர். எழுபதுலேருந்து எண்பது மில்லியன் யூதர்களை கொன்று குவித்த ஒரு மனுஷன். ஆகஸ்ட் மாதம் இத்தாலி நாட்டில் அந்த வெனிசியா அப்படின்ற அந்த தீவுக்கு போயிருந்தேங்க. அடால்ஃப் ஹிட்லர் வீடு வீடாக நுழைஞ்சு யூதர்களை கழுத்தை பிடித்து இழுத்து கொண்டு போனதற்கு இன்றும் கூட அங்கு அடையாளங்கள் பொறிக்கப்பட்டு இருக்கிறது. அவரை பற்றி நிறைய பேசக்கூடாதுங்க, ஆனால் ஒரு பிரயோஜனம் இல்லை. நிறைய நன்மை செய்யக்கூடிய பற்றி நம்ம நிறைய பேசுவோம், சிந்திப்போம். அந்த விதத்தில் நான் நெட்டில் தேடி பார்த்தேன், இந்த உலகத்தில் நிறைய நன்மை செய்கிறவர்கள் யார் அல்ல நன்மை செய்தவர் யார் என்ற அந்த வரிசையில் முதல்ல வரக்கூடிய யார் தெரியுங்களா? நார்மன் போர்தாகு, அமெரிக்க நாட்டைச் சேர்ந்த ஒரு மனிதன், American agricultural scientist. Is called as a father of green revolution. பசுமை புரட்சியினுடைய தந்தை என்று அழைக்கப்படுகிறார். என்னங்க செய்தார் அவர்?
வித்தியாசமான உயர்தர, அதாவது அதிக மகசூல் தரக்கூடிய மற்றும் நோய் தொற்றுக்கு குறைவாக உள்ளாகக்கூடிய கோதுமை விதைகளை அவர் கண்டுபிடிச்சாருங்க. அதன் விளைவாக குறைந்த நாட்களில் குறைந்த விதைகளை கொண்டு நிறைய மகசூல் உருவானது. நோயினுடைய தாக்கமும் குறைவாக இருந்தது. அதன் விளைவாக நிறைய கோதுமை உருவாச்சு. அதன் விளைவாக இந்த உலகில் பசி பட்டினி வெகுவாக குறைந்தது. குறிப்பாக இந்தியா, மெக்சிகோ, பாகிஸ்தான் நாடுகளில் இந்த வறுமை, பசி, பட்டினி இவரால் குறைந்தது என்று வரலாறு சொல்லுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் நோபல் பரிசு பெற்ற ஒரு மனுஷங்க. இரண்டாவது நபர் யாரை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எட்வர்ட் ஜென்னர். எட்வர்ட் ஜென்னர் சின்னம்மை நோய்க்கு மருந்து கண்டுபிடித்த மிகப்பெரிய ஒரு மகான். மூன்றாவது ஜோனஸ் சால்க், போலியோ தடுப்பூசியை கண்டுபிடிச்சாருங்க. நான்காவது மதர் தெரேசா, அன்னை தெரேசா, அனாதைகளையும் சாகும் தரு இருந்தவர்களையும் தேடி சென்று தூக்கி வந்து அவளை தூய்மைப்படுத்தி உணவு கொடுத்து உறங்க உதவி செய்த ஒரு ஒரு தேவதை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் அமைதிக்கான நோபல் பரிசு அவர் கொடுக்கப்பட்டது. இப்படி நிறைய நபர்கள் இந்த உலகத்தில் நன்மை செய்திருக்கிறார்கள். அதன் விளைவாக பலருடைய மனங்களில், பலருடைய வாழ்க்கையில இரண்டர கலந்திருக்கிறார்கள். இன்றும் வாழ்வாங்க வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த இந்த காலகட்டத்தில் யார் அதிகமாக நன்மை செய்கிறார்கள் என்ற வரிசையில் என்னுடைய காதுக்கு எட்டியது ஒரு சில நபர்கள்ங்க. ஒன்று சமுத்திர கனி. நம்முடைய தமிழ்நாட்டில் மிகச்சிறந்த ஒரு நடிகர், கதாநாயகன், நிறைய படங்களை இயக்கி இருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் பிறந்தவர், ஏறக்குறைய ஐம்பத்தி மூன்று வயது தான் ஆகுது. அவருடைய குறிக்கோள் என்ன என்ற கேள்விக்கு பதில் சொல்கிறாங்க. ஆயிரம் நபர்களுக்கு இதய அறுவை சிகிச்சை செய்ய நான் உதவி செய்ய திட்டமிட்டிருக்கிறேன். ஏறக்குறைய நூற்றி எழுபது நபர்களுக்கு மேலாக இலவசமாக இதய அறுவை சிகிச்சை செய்ய பண உதவி கொடுத்து மனிதத்தை வாழ வைத்து கொண்டிருக்கிறாருங்க. இன்னொரு நபர் நம்ம எல்லாருக்குமே பரிச்சயமானவர், கே பி ஒய் பாலா. கலக்கப்போவது யாரு என்ற அந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் அறிமுகமாகி இன்று காந்தி கண்ணாடி என்ற படத்தை இன்று ஏறக்குறைய ஐந்தாம் தேதி செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று வெளியிடுகிறார். முப்பது வயசுங்க. அந்த மனுஷன் செய்யக்கூடிய பணியை நினைச்சே பார்க்க முடியலைங்க. மிகப்பெரிய ஜாம்பெல்லாம் செய்யாத அளவிற்கு எளிய விதத்தில் ஏழை எளிய மக்களுக்கு உதவிகளை வாரி கொடுத்து கொண்டே இருக்கிறான். என்ன கேட்குறீங்களா? கை வண்டி வாங்கி கொடுத்துருக்குறாங்க, அயன் பாக்ஸ் வாங்கி கொடுத்துருக்குறாங்க, டீ கடை வச்சு கொடுத்துருக்குறாங்க. வச்சுட்டு அந்த கடை ஓனர்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னாருங்க, இந்த கடைக்கு குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் வருகின்ற பொழுது இலவசமாக டீ கொடுங்க, பால் கொடுங்க, காஃபி கொடுங்க, காசு வாங்காதீங்க. என்ன ஒரு மனித அபிமானம் பாருங்க. இன்னும் மிகப்பெரிய ஆசை என்னன்னு சொன்னா, நமக்கு பெரிய ஒரு மருத்துவமனை கட்டணும், நோயாளர்களுக்கு இலவச சிகிச்சை பெற உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை பணி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த சின்ன ஒரு இளைஞனுடைய வாழ்வு இந்த ஒட்டுமொத்த உலகத்தை இன்னைக்கு அசக்குதுங்க, ஒரு அதிர்வை ஏற்படுத்தி இருக்குதுங்க. நாமளும் இது போல வாழணும் என்ற ஒரு ஆசையை நம்ம பலருக்கு நினைவுபடுத்தி இருக்கோம். இது போன்ற மனிதர்கள் நீண்ட நாட்கள் வாழணும் என்று ஜெபிப்போம். முடிந்தால் நாம் அவளை போல வாழ முயற்சி எடுப்போங்க. இப்படி நன்மை செய்யக்கூடிய எல்லா மனிதர்களையும் விட தன்னுடைய வாழ்வு முழுவதையும் பிறருக்காக நன்மை செய்வதற்காகவே செலவிட்டவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துங்க. திருத்துப்பணி நூலில் வாசிக்கிறோம், சென்ற இடமெல்லாம் நன்மை செய்து கொண்டே சென்றார். சந்தித்த மனிதர்கள் எல்லோருக்குமே நன்மையை மட்டுமே செய்தார் என்று வாசிக்கிறோம். இன்று நாளில இந்த நல்ல உள்ளங்களை மனக்கண் கொண்டு நன்மை செய்வோம். எதிர்ப்பில் வருகின்ற பொழுது நன்மை செய்வோம், குறைபாடு இருக்கின்ற பொழுது நன்மை செய்வோம், இல்லாமல் இருக்கின்ற பொழுது நன்மை செய்வோம், இயலாமல் இருக்கின்ற பொழுது நன்மை செய்வோம். அடுத்தவுடைய இதயத்தில் குடிகொள்வோம். நம்முடைய இதயத்தில் நிறைய நபர்களுக்கு இடம் கொடுப்போம். அப்பொழுது வாழ்க்கையில் நிறைவும் செழுமையும் வளமையும் இருக்கும். முதுமையில் மன நிறைவோடு இளைப்பாறுவோம்.